நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான செய்தி என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆப்ரேஷன் மகாதேவ் அசத்திய இந்தியா, பஹல்காம் தீவிரவாதிகளை பரலோகம் அனுப்பிய ராணுவம், காங்கிரஸ் முகத்தில் கரி. ஒவ்வொன்னா பார்க்கலாமா? முதல்ல காங்கிரஸ் முகத்தில் கரி. ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்வு தொடர்பாக பார்லிமெண்ட்ல பாஜக அரசாங்கமானது முழுமையான விளக்கம் அளிக்க வேண்டும். பஹல்காம் தாக்குதலை முழுமையா பொறுப்பேற்க வேண்டியவர் நம்முடைய அமித்ஷா அன்றி வேற யாருமே இல்லை. பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட பயங்கரவாதிகளை இதுவரைக்கும் கைது செய்யவே இல்லையே, ஏன்? நம்ம கிட்ட இருக்கின்ற தொழில்நுட்பம் பயங்கரவாதிங்க கிட்ட கிடையாதே. இவ்வளவு வசதிகளும் வச்சுக்கிட்டு ஏப்ரல் மாதம் நடந்த தாக்குதலுக்கும் ஜூலை மாதம் வரைக்கும் அவர்களை பிடிக்க முடியாம இல்ல கொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே. அப்போ பயங்கரவாதிகளை கொல்லாம பஹல்காம் தாக்குதல் தொடுத்தவர்களை அழிக்காம யார் மீது தாக்குதல் தொடுத்தீங்க? யாரை அழிச்சீங்க? அப்போ ஒன்பது பயங்கரவாத முகாம பாகிஸ்தான்ல போய் அழிச்சேன்னு சொன்னீங்களே, அந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்ல இந்த பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட சுலைமன் ஷா, அதாவது அந்த ஆபரேஷனுக்கே மூளையாக செயல்பட்டவனா, அவன் கொல்லப்பட்டானா? அவனுடன் வந்த மீதி மூன்று பேரும் கொல்லப்பட்டார்களா? எங்களுக்கு ஆவணங்கள் வேண்டும், ஆதாரங்கள் வேண்டும். நீங்க ஏதோ ஒரு காரணத்தை வச்சு இல்ல எதையாவது திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி முடிச்சிருக்கிறீங்க. இன்னும் இந்திய மக்களை ஏமாற்றவே முடியாது அப்படின்னு காங்கிரஸ் சார்புல பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட பயங்கரவாதிகளை ஏன் இன்னும் பிடிக்கல? எந்த நோக்கத்துக்காக தாக்குதல் நடத்தினாங்க? இருபத்தாறு அப்பாவி உயிர்களை எதற்காக பறித்தார்கள்? இன்னும் முழு விவரம் நாட்டு மக்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்வி கேட்டாரு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும்.
கௌரவ் கோகாய்.
எப்பா, பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட அத்தனை பேருடைய வேரையும் நம்ம முழுசா அழிச்சிருக்கோம். இனி பயங்கரவாதம் காஷ்மீர் மண்ணுல துளிர் விடவே விடாது. வேரையே அழிச்சிருக்கும், வேருக்கு தண்ணி ஊத்துறவனையும் அழிச்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பஹல்காம் தாக்குதல் மூலமாக நம்ம மகளிருடைய குங்குமத்தை அழிச்சான் அவன் ரத்தத்தையே நாம பாகிஸ்தான் முழுவதும் இறைச்சி வச்சிருக்கோம். அதனால் இனி கனவிலும் காஷ்மீர்ல தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்று பாகிஸ்தானோ அதனுடைய வேர்களா இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளோ பிராக்சி யுத்தத்தை ஒருபோதும் நடத்தாது அப்படின்னு பார்லிமெண்ட்ல விளக்கம் அளித்தார். ஆனால் பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட பயங்கரவாதிகளை நீங்க பிடிச்சீங்களா இல்லையா, அது மட்டும்தான் எங்களுக்கு பதில் வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் கேட்டுக்கிட்டே இருந்தது.
அதற்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று மதியம் ஒரு தகவல் வந்து சேர்ந்தது. அந்த தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய காஷ்மீரில் இருக்கக்கூடிய உளவுத்துறையானது பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவருடைய எல்லா விவரங்களையும் ரகசியமாக வந்து கண்காணித்துக் கொண்டு வந்தது, திரட்டி கொண்டு வந்தது. அப்படி ரகசியமாக திரட்டக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் ஆபரேஷன் மகாதேவு, ஜாபர்வான் மற்றும் மகாதேவு மலைகளுக்கு இடையில இந்த பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக ஒரு தகவல். அதனால தான் ஆபரேஷன் மகாதேவ் என்று பெயரிட்டு பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை தேடிக்கொண்டு வந்தாங்க. இந்த தேடுதல் வேட்டையில வந்து சின்னர்காப் படைகள் என்று சொல்லப்படுகின்ற அதிநவீன ஆயுதங்கள் கொண்ட, அது மட்டும் இல்ல அதி தீவிர சூழல்ல வேலை பார்க்கக்கூடிய சிறப்பு பயிற்சி பெற்ற சிஆர்பிஎஃப் வீரர்களும் ராணுவமும் துணை ராணுவமும் காஷ்மீருடைய காவல்துறையினும் இணைந்து ஆபரேஷன் மகாதேவ்ல ஈடுபட்டு இருந்தாங்க. திடீரென ஜம்மு காஷ்மீரினுடைய டச்சிகாம் அப்படின்ற ஒரு பகுதி, மீண்டும் சொல்றேன், டச்சிகாம் என்ற ஒரு வனப்பகுதி, அந்த பகுதியில டட்டுவா என்ற இடத்துல பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில உளவுத்துறையும் சரி, துணை ராணுவ படையினரும் சரி, சின்னர் கார்ப் என்ற சிறப்பு படையும் சரி போய் சோதனையிட்டார்கள். ட்ரோன்கள் மூலமாக அவர்களை பின்தொடர்ந்தார்கள். அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு வந்து பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட சுலைமான் ஷா, ஷாஹின் மூசா இந்த இருவரும் நகர்ந்து கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்தது. ஏற்கனவே நான்கு பேருடைய படங்களானது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இவங்க தான் என்று தெரிந்து கொண்டார்கள். மேக்சிமம் இவங்களை உயிருடன் பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக உள்ளூர் மக்கள் உதவியுடன் வந்து அவங்களை சுற்றி வளைக்க வேண்டும் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அப்படின்னு வந்து சின்னர் கார்ப் படையானது முயற்சி செய்தது. ஆனா அவங்களுடைய துரதிருஷ்டம் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பயங்கரவாதிகள் நம்ம ராணுவத்தை நோக்கி சுட்டார்கள். அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய ராணுவமானது பதில் தாக்குதலானது தொடுத்தது. மொத்தமா அங்கு இருந்த பயங்கரவாதிகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டார்கள். ஆனா ஜம்மு காஷ்மீருடைய ஐஜியா இருக்கக்கூடிய விதி குமார் ட்ரூ என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மூன்று பேரை நாங்க சுட்டு கொன்னு இருக்கிறோம். அதுல சுலைமான் ஷா அவர்கள் மட்டும்தான் இந்த பகல்காம் தாக்குதல்ல ஈடுபட்டவன். அவன் தான் மூளையாக செயல்பட்டான். ஆனா அவனை சுட்டு கொன்றதுனால இந்த பகல்காம் தாக்குதல் எதற்காக நடந்தது என்ற விஷயமானது நமக்கு தெரியல. ஆனா இன்னும் ரெண்டு பேர் வந்து அடையாளம் காண முடியல.
அவனை பற்றியான விவரத்தை நாம தேடிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பகல்காம் தாக்குதல ஈடுபட்ட சுலைமன் ஷா அவனை பொறுத்த வரைக்கும் லஷ்கர் ஈபா தொய்புல பயிற்சி பெற்றவன். அவன் பயிற்சி பெற்ற இடத்திலிருந்து இன்னும் இரண்டு புதிய தீவிரவாதிகளை உள்ளே அழைத்து வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வந்து காஷ்மீர் ஐஜி விதிகுமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேட்டியளித்திருக்கின்றார். இதை தொடர்பாக நாம இன்னும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்குது. இதை பற்றி நிறைய நாம் பேச போறதில்ல. இரண்டாவது, பார்லிமெண்ட்ல விவாதம் நடக்குது. எப்பா எதிர்கட்சிகள் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்பாங்களே, அதனால யாரையாவது மூணு பேரை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது ஒருத்தர் மூணு பேரை போட்டாங்க அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஆபரேஷன் மகாதேவ பொறுத்த வரைக்கும் எப்போது பஹல்காம் தாக்குதல் நடந்ததோ அப்போது ஜபர்வான் மற்றும் மகாதேவ மலைகள்ல நாம உளவு பிரிவிய சின்னர் படைகளை அனுப்பி இன்ச்சு பை இன்ச்சா தேடிக்கிட்டே இருந்தோம். இது ஒரு தொடர் முயற்சி, தொடர் பயணம், தொடர் ஆபரேஷன். அதனால ஏதோ இன்னைக்கு மட்டும்தான் அவங்க சிக்கிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. இதுல பல்வேறுபட்ட குழுக்கள் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். யாரு என்ன என்பதை பற்றி சொல்லவே முடியாது. தயவு செய்து முழு விவரத்தை கேட்காதீங்க. மூன்று பேரை நாங்க சுட்டு கொண்டு இருக்கின்றோம், பிறகு முழு விவரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன் அப்படின்னு வந்து காஷ்மீர் ஐஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். ஏன்னா இதுல ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மட்டும் கிடையாது, ராணுவம், துணை ராணுவம், சின்னர் கார்ப் என்ற சிறப்பு படை மட்டும் கிடையாது. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சாமானிய மக்களும் இந்த பயங்கரவாதிகளை தேடுவதற்கும் பிடிப்பதற்கும் களத்துல இறக்கி இருக்கிறாங்க. இந்த விவரங்கள் எல்லாம் தெரிந்து போய்விட்டது என்றால் பயங்கரவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா முயற்சிக்குவாங்க. காஷ்மீர்ல பயங்கரவாதிகளை வேற அடியோடு பிடுங்க வேண்டும் என்பதற்காக முழு விவரத்தையும் சேகரிப்பதற்காக உளவுத்துறைய களத்துல இறக்கி இருக்கின்றார்களாம். நான் இதை எங்க படிச்சேன் அப்படின்ற விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்துவனுடைய தமிழ் விசை என்ற தமிழ் இணைய செய்தியில தான் இந்த விஷயங்களை நான் படிச்சேன். அது மட்டும் கிடையாது, பஹல்காம் தாக்குதல் தொடுத்துட்டானுங்க இவனுங்க கண்டிப்பா யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல தான் போய் பதுங்கி இருப்பானுங்க. அப்படி இருக்கும்போது இப்ப எப்படி வெளியே வந்தானுங்க, எப்படி உளவுத்துறை கண்ணுல பட்டானுங்க, சின்னர் கார்ப் என்ற சிறப்பு படையானது எப்படி சுற்றி வளைத்தது, இந்த சந்தேகம் எல்லாம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனா பஹல்காம்ல தாக்குதல் தொடுத்த இவனுங்க அடுத்தது பனிலிங்க தரிசனத்துக்காக ஆன்மீக அடியவர்கள் வந்து புனித யாத்திரை போவாங்க. சோ அவங்கள குறிவைத்து தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திட்டமிடலுக்காக இவங்க மூன்று பேரும் வெளியே வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட பிறகுதான் பொதுமக்கள் தந்த தகவலின் அடிப்படையில அந்த பகுதியை சுற்றி வளைக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, இரவு பகுதியில துப்பாக்கி சத்தம் கேட்பதாகவும் தகவல் தெரிவிக்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் ராணுவமும் ஜம்மு காஷ்மீருடைய காவல்துறையும் விழித்துக் கொள்கிறது. பிறகு அவங்க இருப்பிடத்தை கரெக்டா மார்க் பண்றாங்க ட்ரோன் மூலமாக. பிறகு அவங்க மூணு பேரையும் சுட்டுக் கொள்கின்றார்கள், ஏன்னா சரணடையவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக. சோ இதுல இறந்தவருடைய விவரமானது முழுமையா தெரியவில்லை என்றாலும் கூட காங்கிரஸ் கேட்டுச்சுல்ல, என்னய்யா பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்டவர்களை பிடிச்சிட்டீங்களா, சுட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல. இப்போ அதற்கான விடை கிடைத்திருக்கிறது. நாளைக்காவது பார்லிமெண்ட்டை அமைதியா நடத்துவதற்கு விடுவாங்களா? நிச்சயமாக விடவே மாட்டாங்க. இந்த பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய சசி தரூர் அவர்களை வந்து பேச கூப்பிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி அழைத்தாலும் சசி தரூர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வரவே இல்லை. ஏன் வரல தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூர்னுடைய முழு விவரத்தையும் பார்லிமெண்ட்ல மீடியாவுக்கு முன்பாக எல்லாவற்றையும் சொல்லிட முடியுமா? காங்கிரஸ் எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்திட முடியுமா? அப்புறம் ராணுவ ரகசியம், நாட்டுக்கான ரகசியம், நம்ம தாக்குதல் விவரம் எப்படி பாதுகாக்கப்படும்? அதனால எல்லாவற்றையும் சொல்ல மாட்டாங்க. அது சசி தரூர் அவர்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, நாடு நாடா போனாரு பாஜகவுடைய கோரிக்கை ஏற்று ஏன் ஆபரேஷன் சிந்தூரை நடத்தணும் என்று சொல்லிவிட்டு இவ்வளவு விஷயமும் தெரிந்து விட்ட பிறகு காங்கிரசுக்கு ஆதரவாக சசி தரூர் அவர்கள் பேசுவாங்களா? ஆனால் நான் பேச மாட்டேன், நீங்க போங்கய்யா அப்படின்னு சொன்னதுனால ரஞ்சன் கோகாய் என்று தான் நினைக்கிறேன், அவர் தான் பார்லிமெண்ட்ல அடுக்கடுக்கான கேள்வியா பாஜக இடத்துல கேட்டாரு. ஆனா ஜம்மு காஷ்மீர்ல மூணு பேரை போட்டு தள்ளியிருக்காங்க. அதுல ஒருத்தர் பஹல்காம் தாக்குதல ஈடுபட்ட சுலைமான் ஷா. சோ இவனை சுட்டதுனால மற்றவரும் வந்து எங்க இந்த தாக்குதல் நடத்தி இவங்களை அழிச்சாங்களோ அந்த சுற்று வட்டார பகுதியில தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சல்லடை போட்டு தேடிக்கொண்டு இருக்கின்றார்களாம். காஷ்மீருடைய ஐஜி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்போ ராணுவத்தினுடைய முதல் பிரிஃபரன்ஸ் எதில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாம பனிலிங்க தரிசனத்துக்காக வரக்கூடிய பக்தாதி கோடிகளை வந்து காப்பாற்ற வேண்டும், யாத்ரிகளுக்கு முழுமையான பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவர்களை குறிவைத்துத்தான் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதனால பாதை நெடுக்க ஏதாவது கண்ணி வெடிகளோ இல்ல பாமோ இல்ல பயங்கரவாதிகளோ பதுங்கி இருக்கின்றார்களா என்பதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாம பரிசோதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினால நம்முடைய இராணுவத்தினுடைய கவனம் எல்லாம் பனிலிங்க தரிசனத்துக்காக போகக்கூடிய யாத்ரிகளுக்கான பாதுகாப்பு விஷயமாக மாறி இருக்கிறது. ஆனால் அதற்காக ஆபரேஷன் மகாதேவ் என்பது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இனி வரும் காலங்கள்ல பஹல்காம் தாக்குதல் ஈடுபட்ட அத்தனை பேரையும் இந்திய ராணுவம் வேட்டையாடும். அப்பொழுது ஒவ்வொரு தகவலா வரும், அவற்றையெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். சோ ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக நாளைக்கு பார்லிமெண்ட்ல இல்ல ஜம்மு காஷ்மீர்ல சுட்டு தள்ளப்பட்ட இந்த மூன்று பேருடைய விவரத்தையும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறாரு, என்ன விளக்கம் அளிக்க போறாரு என்று பார்த்துட்டு அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இந்தியா மீது கை வச்சவன் எவனும் இதுவரைக்கும் தப்பித்தது கிடையாது. எத்தனையோ கருணை மனு போட்ட பிறகு கூட பார்லிமெண்ட் தாக்குதல்ல ஈடுபட்டவனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அதனால தப்பு செஞ்சவனுக்கு பாஜக ஆட்சியில கருணையே கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி மாதிரி அவனை பாகிஸ்தானுக்கு நாடு கடத்தி விட்டு இங்கிருந்து பணம் கொடுத்து வாழ வச்சவங்க பாஜக காரங்க கிடையாது. அதனால் தேச பற்று கொண்ட ஆட்சி நடப்பதாக நாம நினைக்கிறோம். தேசபக்தி கொண்ட மோடி அவருடைய தலைமையில இந்தியாவில் ஆட்சி நடப்பதாக நான் நினைக்கிறேன். சோ தப்பு செஞ்சவங்க தண்டிக்கப்படுவார்கள் என்று உறுதியாக நான் நம்புறேன். காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறாங்க. எதையாவது ஆளுங்கட்சியை பலவீனப்படுத்தி அதன் மூலமாக அரசியல் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று அவங்க நினைக்கத்தான் செய்வாங்க. சோ அதற்காக தான் இதை பயன்படுத்துகின்றார்கள். சரி, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.